Hello viewers, welcome to banu's garden Tamil. நான் பானு. போன வாரம் வந்து தேமு கரைசல் வந்து மல்லி செடிகளுக்கெல்லாம் எப்படி கொடுப்பேன், யூஸ் பண்ணணும், எப்படி செய்யணுன்றதை நான் அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க. அது பார்ட் 1. இப்போ அது பார்ட் 2க்கு போட்டிருக்கேன். இப்போ இந்த மல்லி செடியில் வந்து இவ்வளோ பூ பூக்குதுன்னா அதுக்கு எந்த மாதிரி உரங்கள் வந்து இந்த தேமூர் மரம் கரைசல் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரும் நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்க இல்லையா, போன வருஷம் எனக்கு பூத்த பூ தான் எவ்வளோ நல்ல ஹெல்த்தியான ஒரு பூ கிடைக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு பூக்கள் கிடைக்கணும்னா நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். நீங்களும் அதை வந்து உங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த செடி வந்து இந்த டெரஸில் வச்சுருந்த எல்லா செடியுமே வந்து அந்த தேமூர் கரைசல் கொடுத்ததுக்கு அப்புறமே நல்லாவே ஒரு எஃபெக்டிவாக இருக்குது. அப்போ வந்து மொட்டுக்கள் விடுறதுக்காக நான் கொடுத்தேன், பூக்கள் பூக்கணுன்றதுக்காக. அப்போ வந்து பட்ஸ்லாம் விடலை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்து 10 நாள் ஆயிடுச்சு, நிறையவே பட்ஸ் வந்திருக்கு. எனக்கு டெரஸ் கார்டனில் மேலே இருக்கிற மல்லி செடிகள் எல்லாமே மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன ஃபெர்டிலைசர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உளுந்து இருக்க பற்றியா, கருப்பு உளுந்து, தோல் உளுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை வந்து நான் இட்லிக்கு ஊற வச்சேன். இந்த தோல் வந்து அந்த கருப்பு உளுந்து வந்து ரொம்ப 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 ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது நமக்கு. நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் மீந்து போன அந்த ஊற வச்ச தண்ணியையும் நம்ம வந்து இந்த செடிகளுக்கு கொடுக்கலாம் உரமாக செஞ்சுன்னு தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன். இது வந்து அரிசியும் ஊற வச்சுருக்கேன், உளுந்தும் ஊற வச்சுருக்கேன். உளுந்தில் அந்த தோல் மட்டும் தோலோடு ஊற வைங்க. அந்த இப்போ வந்து புளிக்க வைக்க போகிறோம் இல்லையா, அது அதையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன் அந்த தோலோடு போட்டு. இது வந்து 24 ஹவர்ஸ் வந்து நல்லாவே புளிக்க வைக்கணுங்க. புளிக்க வச்சு இதில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். இந்த நுண்ணுயிர்கள் வந்துடைய யூசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பாருங்கள், பருப்பு கொஞ்சம் இருக்குது. இதில் வெந்தயமும் போட்டு ஊற வச்சுருக்கேன். வெந்தயமும் இந்த செடிகளுக்கு கொடுக்கலாம். இது நுண்ணுயிர்கள் நிறையா பெருகுச்சுன்னா நம்ம அந்த மண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த மண்புழு வந்து நல்லாவே இந்த இதுவெல்லாம் சாப்பிட்டுட்டு நிறையா இதனுடைய எச்சத்தை போட்டுச்சுன்னா மண் நல்ல ஒரு ஹெல்த்தியான மண் வந்து செடிக்கு கிடைக்கும். அது மூலமாக செடி நிறையா வந்து துளிர் விட்டு பூக்கள் விடும். இப்போ வந்து புளிக்க வச்ச இல்லையா 24 மணி நேரம், அது வந்து ஒரு 4 to 5 litres இருக்குங்க. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணியில் நான் கலந்துங்கன்னா ரொம்ப திக்காக ஊற்ற வேண்டாம். இது மாதிரி நல்லா டைல்யூட் பண்ணிக்கிட்டால் நம்ம செடிகளுக்கு ஊற்றணும். இப்போ தோலெல்லாம் வந்து அடியில் நல்லா படிஞ்சிருச்சு. இப்போ தோல் இல்லாமல் வெறும் தண்ணி மட்டுமே, அரிசி தண்ணியும் உளுந்து தண்ணியும் சேர்த்து புளிக்க வச்ச இந்த தண்ணி தான் இதுவும் இப்போ வச்சுருக்கிறேன். நம்ம தொடர்ந்து நம்ம பூக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பூக்கும் போது மொட்டு விட்டுடுச்சுன்னு இப்போ அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த செடிங்களெல்லாம் வந்து இப்போ பாருங்கள், இலைங்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. இந்த பூ பாருங்கள், இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் பார்க்க நல்லா முத்து முத்தாக அழகாகவும் இருக்குது. ஏன்னா அந்த நம்ம கொடுத்த அந்த தேமூர் கரைசல் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான fertilizer அது. பாருங்கள், பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து டெரஸில் இருக்கிற மட்டும்தான் இப்போ எனக்கு பூக்க ஆரம்பிச்சிருக்கு, மேலே பட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. போன வாட்டி வந்து நான் இந்த இதெல்லாம் செடி சின்ன செடிகள் எல்லாம் இலைகளை எடுத்துட்டேன். இப்போ அது துளிர் விட்டு, போன வாரெல்லாம் துளிர் விட்டுருந்தது, ஆனால் பட் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பட்ஸ் வந்திருக்கு. துளிர் விட்ட ஒவ்வொரு இடத்துல இருந்தும் நிறைய பட்ஸ் வந்திருக்கு. இது வந்து இது வந்து என்ன செடின்னு கேட்டிருந்தீங்க. சிலர் வந்து இது நிறைய செடிங்க வச்சுருக்கீங்க, அது பேர் சொல்லலை நீங்கள் சொன்னாங்க. இது வந்து ஊசி இருவாட்சின்னு சொல்கிறாங்க. அதுதான் இது. இது நல்லா ரொம்ப ஊசியாக இருக்குது, நல்ல வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதுவும் வந்து மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வந்து பக்கத்தில் இருக்கிறதும் இருவாட்சி தான். இது வந்து ஊசி இருவாட்சி இல்லையா, அதனுடைய இலைகளும் வந்து கூசு கூசாக ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இருக்கும். இதுவும் ஒற்றை இருவாட்சி தான். ஒவ்வொரு இருவாட்சி மல்லிக்கும் வேறு வேறு ஒரு ஸ்மெல் இருக்குங்க. இதுவும் ஒற்றை இருவாட்சி தான். இது பார்க்குறது அடுக்கு இருவாட்சி. என்கிட்ட வந்து ஒரு 4-5 கலெக்ஷன் இருக்குதுங்க. எல்லாமே நான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நான் நர்சரியில் வாங்கலை, என்னுடைய வீட்டில் இருந்து இது நான் அப்படியே வச்சு நான் அதை டெவலப் பண்ணிக்கிட்டே வரேன். மற்றபடி இது நர்சரியில் கிடைக்காத ஒரு ரேர் பிளான்ட் தான். பாருங்கள், துளிர் விட்ட எல்லா இலைகளும் ஒரு பட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம பூக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து உரங்களை கொடுத்துட்டோம். பூக்கும் போதும் நம்ம வந்து மறுபடியும் வேறு உரங்களை கொடுக்கலாம் லிக்விடாகவே. இது பாருங்கள், போன வாரம்லாம் பட்டு வரலை, துளிர் மட்டும் இருந்து இப்போ செடி ஃபுல்லாகவே பட்ஸ் நிறைய வந்திருக்குதுங்க. இந்த பாட்டிலேருந்து டெரஸ்லேருந்து நம்மளுக்கு எனக்கு கீழேயும் மல்லி செடிகள் இருக்குது சொன்னேன் இல்லையா, மேலே தான் இப்போ எனக்கு பட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா டெரஸில் வந்து நல்ல டைரக்ட் சன்லைட் கிடைக்குது, நல்லா அதுக்கு தேவையான சூரிய ஒளி அதுக்கு மேலே படுறதால சீக்கிரமாக வந்து அது மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. கீழே வந்து இந்த பில்டிங்குடைய நிழல் வந்து பாதி நாள் மறைச்சிக்கிறதால அது லேட்டாக தான் மொட்டு விடும். எப்பயுமே மல்லி செடிகளுக்கு வந்து நல்லா வெயில் படணுங்க, வெயில் படணும். அப்புறம் வந்து தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை விட்டால் போதும். இது நான் டெரஸில் நான் காலையில் கொடுத்தா கூட ஈவினிங் வந்து ஒரு ட்ரை ஆகிடுது. அதனால் நான் 2 வேளையும் கொடுக்குறேன். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுங்க. ஓவராக தண்ணி கொடுத்து அது வந்து தண்ணி தேங்குற மாதிரி நிற்கக்கூடாது. இந்த அரிசி உளுந்து தோல் உளுந்து தண்ணியில் என்ன சத்துக்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அரிசியில் வந்து ஃபைபர் நிறைய இருக்குது, ப்ரோட்டீன் ஃபைபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அயன் இதெல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தோல் உளுந்தில் இதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனீங்கன்னா calcium, magnesium, potassium, sodium, phosphorus இதெல்லாமே இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து இந்த செடிங்களுக்கு தேவையானதான். மல்லி செடிக்கு மட்டும் இல்லாமல் பூக்கிற காய்க்கிற எல்லா செடிகளுக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வாழைப்பழ தோலில் வந்து பொட்டாசியம் சத்துலாம் நிறையா இருக்குது இல்லையா, அதே மாதிரி தான் இந்த தோல் உளுந்துலையும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து இட்லி தோசைக்கு இந்த உளுந்து வந்து யூஸ் பண்ணுவோம், அவ்வளோ வந்து சாஃப்டாகவும் வருது. நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இந்த தோல் உளுந்தில் இருக்குது. ட்ரை பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள் அந்த உளுந்தை. மற்றபடி வேஸ்ட்டானதை நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மல்லி செடி வந்து இப்போ என்னுடைய பெரிய செடி, அந்த செடியில் வந்து இப்போ பூக்கள் வரல. இந்த செடியில் தாங்க இப்போ ஏகப்பட்ட பூக்கள் வருது. எல்லா செடியுமே ஒரே நேரத்தில் பூத்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப அது வேஸ்ட்டாக போயிடும். இப்போ ஒரு செடி முன்னாடி பூத்துட்டு இன்னொரு செடி வந்து பின்னாடி பூத்துன்னா நம்மளுக்கு கண்டினியூஸாக பூக்கள் கிடைக்கும் இல்லையா? அது பரவாயில்ல, லேட்டானாலும் பரவாயில்ல, ஆனால் பூ வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம்தான். பாருங்கள் எவ்வளோ பட்ஸ் வந்திருக்குது. லாஸ்ட் வீடியோவில் வந்து தொழு உரம் எப்படி செய்கிறது அப்படிலாம் கேட்குறாங்க. தொழு உரம் வந்து வாங்கிட்டு வந்து அதுக்கு ஒரு இடமும் வேணும், டெரஸில் கூட வச்சு செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோ நான் கொடுத்துருக்குறேன், பாருங்கள் செக் பண்ணி. அதெல்லாம் கிடைக்காது, தேமூர் கரைசல் செய்யறதுக்கு டைம் இல்லைன்றவங்கள நம்ம வீட்டுக்காக வேஸ்ட்டில் அந்த கிச்சனில் போகிறத எடுத்துகிட்டு வந்து புளிக்க வச்சு நம்ம எடுத்து ஊற்றினா அது ஒன்றுமே நம்மளுக்கு ஒன்றும் அதிகமாக ஒன்று நம்மளுக்கு வந்து பலனை கொடுக்கும். இப்போ ஜாதி மல்லி பாருங்கள், எனக்கு கண்டினியூஸாக எனக்கு ஒரு 3 மந்த்ஸாக பூத்துக்கிட்டே இருக்குது. இப்போ சீசன் முடியுது. ஆனால் இந்த மாதிரி இந்த தேமூர் கரைசல் கொடுத்துருக்கேன். அது கொடுத்ததுக்கப்புறமா பாருங்கள் மறுபடியும் வந்து துளிர் விட்டு நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாமே பூத்தது தான். பூத்து முடிஞ்ச உடனே அதெல்லாம் வந்து ஒரு துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. காஞ்சிட்டு இலைகள்லாம் காஞ்சி புது இலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பூக்கிற செடிகள் மட்டும் இல்லாமல் காய்க்கிற செடிகளும் கொடுக்கலாம். இப்போ ஒரு பக்கெட்டில் வந்து நான் ஒரு 2 லிட்டர் டைல்யூட் பண்ணிட்டேன். அதுவும் எல்லாத்தையும் செடிக்கு கொடுத்துட்டேன். இப்போ அடியில் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இதையும் வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாம். காய்கறி செடிகள்லாம் ஊற்றலாம். இப்போ அடியில் வந்து இந்த தோல் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம இப்போ அப்படியே நம்ம செடிக்கு ஊற்றும் போது கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, சீக்கிரமாக கொஞ்சம் மக்கறதுக்கு டைம் ஆகும். அதனால் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் வந்து வெஜிடபிள் வேஸ்ட் கம்போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த கம்போஸ்ட்டில் எடுத்து போய் ஊற்றிடுவேன். மல்லி செடிகள் வந்து பூக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, பூக்கும் போதும் சரி, இதை வந்து ஏதாவது ஒரு லிக்விட் fertilizer கொடுத்துட்டே இருங்க. இது தாங்க என்னுடைய கிச்சன் கம்போஸ்ட்டு. இது வந்து லாஸ்ட் ஒரு 1-2 மந்த்ஸாக இது வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்ட அந்த சக்கரவள்ளி கிழங்கோட கொடி அதுலேருந்து வேர் பிடிச்சி இப்போ வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக போகிறது எதுவுமே தூக்கி போடாமல் எல்லாத்தையும் நம்ம செடிங்களுக்கு வந்து அது ப்ராப்பராக யூஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்லா ஈல்டு கிடைக்கும். இது வந்து நார்மல் மல்லிங்க. மல்லி சைஸே வந்து இதுவும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இதுவும் என்கிட்ட வந்து ஒரு 13 இயர்ஸாக இருக்குது இந்த செடியும். நிறைய மல்லிகள் பூக்கும் போது அதனுடைய வாசம் வீடு பூராவே இருக்குங்க. நம்ம அதுவும் ஒரு ஆர்கானிக்காக நம்ம கொடுக்கும்போது வேறு எந்த கெமிக்கலும் கொடுக்காம வீட்டில் இருந்ததையே வச்சு நம்ம கொடுக்கும்போது பாருங்கள், எவ்வளோ ஒரு கொத்தில் வந்து ஒரு 9 பூக்கள் கிட்ட வருதுங்க. நார்மலாக இருக்கிற உளுந்து கூட நம்ம ஊற வச்சு அதுவும் கொடுக்கலாம் வடிகட்டிட்டு. ட்ரை பண்ணி பாருங்களேன். இது வந்து இது மட்டும் இல்லாமல் இது நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இது பூக்கும் போது எவ்வளோ பூக்கள் வருது என்னன்றது நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இது பாருங்கள், இந்த செடி வந்து 14 வருஷம் சொல்லி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், இதுதான் ஒரு மதர் பிளான்ட்டு. இதில் வந்து வேர்கள் தான் நிறையா இருக்குதே தவிர மண் அதில் வந்து நம்ம இறுகி போனதால் நம்மளால் எனக்கு எதுவுமே கிளற முடியல. ஃபுல்லாக வேறு தான். இதில் வந்து ரொம்ப ஆனியன் அந்த தோல் தான் நிறையவே போட்டிருக்கேன். ஏன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதால இது மண்ணும் நம்மளுக்கு வந்து அது ஏர் சர்க்குலேஷன் பண்ண முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கிறதால நான் தேவையான அதுக்கு உரங்களை வந்து கொடுத்து கொடுத்து லிக்விட் தான் நிறையவே கொடுப்பேன். அந்த கிச்சனில் வேஸ்ட்டில் வந்து நிறைய அது வெங்காயத்தூள் தான் கொடுப்பேன். இது வந்து இப்போ ஊற்றிட்டு டப்புன்னு போயிடாமல் பொறுமையாக இருந்து அதை அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நிதானமாக வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஜக்கு தண்ணி இதில் ஊற்றுற வரைக்கும் நம்ம இழுக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்கிற பாட்டில் ஊற்றிட்டு வரதுக்குள்ளே இந்த சைடில் இருக்கிற செடி வந்து அது நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. அதனால் இந்த பெரிய செடிக்கு வந்து ஒரு ஜக் பத்தாது. அதனால் ஒரு 2-3 ஜக்கு வந்து வெயிட் பண்ணி நம்ம அதை அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம கொடுத்தோம்னா அந்த நல்லாவே நம்மளுக்கு வந்து இந்த பூக்கள் நிறையா வரும். ஏற்கனவே இதனுடைய வீடியோ நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பூக்கள் வந்து போன வருஷம் எனக்கு கிடச்சிருக்கு. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பூக்கள் வரணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.